தமிழை ஏன் இப்படி கொலை செய்கிறீங்க என இசையமைப்பாளர் M.S.விஸ்வநாதனை கன்னத்தில் அறைந்த ஒரு கவிஞர். ஏன் அந்த கவிஞர் MSVயை கன்னத்தில் அப்படி அறைந்தார் என்ற சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் திரைப்பட உலகில் எம்ஜிஆர், சிவாஜி காலகட்டத்தில் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்தவர்தான் இசையமைப்பாளர் M.S.விஸ்வநாதன். ஒரு பாடலில் செய்த தவறை சுட்டிக்காட்டி கவிஞர் ஒருவர் M.S.விஸ்வநாதனை கன்னத்தில் அறைந்துள்ளது பலரும் அறியாத ஒரு தகவல். இசையமைப்பாளர் M.S.விஸ்வநாதன் தனது இசையால் பல வெற்றிகளை குவித்திருந்தாலும் பல பாடல்களில் தனது இசை ஜாலத்தை கொடுத்து வித்தியாசம் காட்டியிருப்பார். அதே போல இசையில் பல வித்தைகளை கொண்டு வந்த M.S.விஸ்வநாதன் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். கேரளாவில் பிறந்திருந்தாலும் தமிழ் சினிமாவில் தனது இசையால் பல வெற்றிகளை கொடுத்த M.S.விஸ்வநாதன் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கவிஞர் உடுமலை நாராயண கவியிடம் உதவியாளராக பணியாற்றியிருக்கிறார். அதன் பிறகு S.M. Subbaiah Naidu, C.R. Subburaman ஆகியோரிடம் உதவியாளராக பணியாற்றினார். முதலில் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் வந்த M.S.விஸ்வநாதன் தனது இசையால் பல நடிகர்களை நடனமாட வைத்திருக்கிறார். பின்னாளில் ஒரு சில படங்களில் நடித்தும் இருக்கிறார். இப்படிப்பட்ட M.S.விஸ்வநாதன் அவர்கள் அப்பொழுது புகழின் உச்சியில் இருந்த இசையமைப்பாளர் C.R. சுப்புராமனிடம் உதவியாளராக பணியாற்றிய போது அவர் இளம் வயதிலேயே மரணம் அடைந்துவிட்டதால் C.R. Subburaman ஒப்புக்கொண்ட பல படங்கள் பாதியிலேயே நின்ற நிலையில் இந்த படங்களின் தயாரிப்பாளர்கள் M.S.விஸ்வநாதனை இசையமைக்க கேட்டுக்கொண்டுள்ளனர். அதே சமயம் இசையமைப்பாளர் T.K. ராமமூர்த்தியுடன் இணைந்து இந்த படங்களுக்கு இசையமைக்கிறேன் என்று M.S.விஸ்வநாதன் ஒப்புக்கொண்டு படத்தின் பணிகளை தொடங்கியுள்ளார். அப்படி அவர்கள் இருவரும் இணைந்து இசையமைத்த படம்தான் தேவதாஸ் என்ற திரைப்படம். காதல் தோல்வியில் இருக்கும் பலருக்கும் இந்த பாடல் இன்றும் ஒரு பெரிய ஆறுதலாக இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் வரும் பிரபலமான ஒரு காதல் தோல்வி பாடலான உலகே மாயம் வாழ்வே மாயம், நிலையாவும் நாம் காணும் சுகமே மாயம், காணும் சுகமே மாயம் என்ற இந்த சூப்பர் ஹிட் பாடல் இன்றைய ரசிகர்கள் மத்தியிலும் கூட நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. குறிப்பாக காதலில் தோல்வியடைந்தவர்களுக்கு இந்த பாடல் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். இந்த பாடலை உடுமலை நாராயண கவி எழுதியிருந்தார். இந்த பாடலுக்கு இசையமைத்த M.S.விஸ்வநாதன் பாடல் பதிவு முடிந்தவுடன் தனது குருவான உடுமலை நாராயண கவியிடம் கொண்டு சென்று, ஐயா, உங்கள் பாடலுக்கு இசையமைத்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார். இந்த பாடலை கேட்ட உடுமலை நாராயண கவி, ஏன் தமிழை இப்படியெல்லாம் கொல்றீங்க என்று கேட்டு பலார் என்று எம்.எஸ். விஸ்வநாதனின் கன்னத்தில் அறைந்துள்ளார். இதற்கு முக்கியமான காரணம் இந்த பாடலை பாடிய பாடகர் கண்டசாலா தான். ஏனென்றால் தெலுங்கு பாடகரான கண்டசாலா தமிழை சரியாக கற்றுக்கொள்ளாமல் பாடியதால் தான் உடுமலை நாராயண கவி அவ்வாறு செய்துள்ளார். அதன் பிறகு தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இசையமைப்பாளர்களில் ஒருவராக M.S.விஸ்வநாதன் மாறியிருந்தாலும் தனது வாழ்நாளின் கடைசி வரை உடுமலை நாராயண கவியை குறித்து எந்த ஒரு இடத்திலும் பேசியதே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனை கவிஞர் உடுமலை நாராயண கவி கன்னத்தில் அறைந்த இந்த சம்பவத்தினை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.